வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை, அது எப்படியெல்லாம் மூடி மறைத்து விட்டார்கள் அப்படிங்கிற நினைக்கிறப்ப பாஜக எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கோரமான ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது தெரியுது. அதாவது நீரஜ் அப்படிங்கிறவர் மோடியினுடைய படிப்பு என்ன அப்படின்னு ஒரு தகவல் ஆணையத்திட்ட கேட்குறார். 1978 அவர் படிப்பை முடித்ததாக ஒரு தகவல், அதன் அடிப்படையில் பிஏ படித்த மாதிரியும் ஒரு தகவல் அன்றைக்கி போயிட்டு இருந்தது. 1978 முடித்த அடிப்படையில் இவர் 2016 கேட்குறார் தகவல் ஆணையத்திட்ட, இந்த மாதிரி வந்து மோடி என்ன படிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்து கேட்குறாரு. உடனே அந்த தகவல் ஆணையம் என்ன பண்ணிருச்சு, அவர் டெல்லி பல்கலைக்கழகத்தில் படித்தவருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு பெற்றுங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க தகவல் ஆணையம். எப்போ 2016 அவருக்கு மனு கொடுக்குறாரு. 2016 தகவல் ஆணையம் நீங்கள் டெல்லி பல்கலைக்கழகத்திட்ட நான் கொடுக்குற ஸ்லிப்பை கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா அவர் அங்கே போகிறார். உடனே டெல்லி பல்கலைக்கழகம் என்ன பண்ணுது, ஆமாம், அதாவது 2014 பிஜேபி வந்தாச்சு, மூன்றாவது வருஷத்திலே மூடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் மோடியினுடைய படிப்பு. ஆமாம், 2017 அந்த கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு டெல்லி பல்கலைக்கழகம் உடனே வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால் வந்து தகவல் ஆணையத்தின் அந்த உத்தரவை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த டெல்லி பல்கலைக்கழகம் என்ன மனு கொடுக்குது அப்படின்னா, அதாவது பிரதமர் மோடியின் பட்டப்படிப்பு ஆவணத்தை காட்டுறதுல ஒன்றும் எங்களுக்கு பெருசு விஷயம்லாம் கிடையாது. அதாவது தகவல் உரிமை சட்டத்தின் கீழே வந்து தொடர்பில்லாத ஒரு நபரின் ஆய்வுக்காக அதை வழங்க முடியாது. அதாவது தகவல் உரிமை சட்டத்தின் உரிமையை விட ஒரு மனிதனின் தனிப்பட்ட ஆவண உரிமை ரொம்ப முக்கியமான உயர்வானது. ஏன்னா அதனால் வந்து தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் தனிப்பட்ட விவரங்களை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் டெல்லி பல்கலைக்கழகம் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. இவ்வளோதான், மூடி மறைச்சாச்சு, அவ்வளோதான். டெல்லி பல்கலைக்கழகத்துக்கு தூண்டி விட்டு இந்த பிஜேபி சுத்தமாக மூடி மறைச்சிட்டாங்க. இது வந்து 8 வருஷமாக அப்படியே விசாரணையாக போயிட்டுருக்கு. போன வகையில் 27/2/2025 தீர்ப்பு எழுதப்பட்டது. தீர்ப்பை வந்து ஒத்தி வைக்கிறாங்க டெல்லி உயர்நீதிமன்றம். ஒத்தி வச்ச வகையில் இது 27/2/2025 வந்து ஒத்தி வச்ச வகையில் நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சச்சின் தத்தா அப்படிங்கிற டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அதை படிக்கிறார். என்ன படிக்கிறார் அப்படின்னா, தீர்ப்பு, அதாவது பட்டப்படிப்பு சான்று என்பது தனிப்பட்ட ஒரு விஷயம், அதை பொதுநலன் கருதி அடிப்படையாக யாரையும் வெளியிட முடியாது என்ன அப்படின்னு சொல்லி போட்டு ஒரே ஒரு வரி முடிஞ்சு போச்சு. விளக்கங்கள் பெருசாக இருக்கலாம், மற்றபடி விஷயம் என்ன அப்படின்னா ஒரே வார்த்தை, பட்டப்படிப்பு சான்று அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம், அதை வந்து பொதுநலன் கருதி வெளியிட முடியாது. இதுக்கு வந்து 8 வருஷம். சரி இருக்கட்டும். அப்போ வந்து மோடி என்னதான் படிச்சிருக்கிறார் அப்படின்னு எப்படி கேட்பது? ஒரு தகவல் உரிமை சட்டத்தின் கீழே வந்து கேட்க முடியாது அப்படின்னா அப்புறம் ஒரு பொது மனிதனை பற்றி எவ்வாறு தெரிந்து கொள்வது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் எந்த ஒரு நாதியும் இல்லையா அப்படின்னு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி 2019 வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணுது, தகவல் உரிமை சட்டத்தை வந்து திருத்துறாங்க. இதுக்காகவே திருத்துறாங்க. 2016 நீரஜ் வந்து இது மனு கொடுக்குறாரு. எங்கே கொடுக்குறாரு? தகவல் ஆணையத்தில். உடனே தகவல் ஆணையம் வந்து நீங்கள் கொடுங்க சொல்லி போட்டு விவரம் கொடுங்க சொல்லி போட்டு டெல்லி பல்கலைக்கழகத்துக்கு இந்த ஸ்லிப்பை கொண்டு போய் கொடுங்க தருவான்னு சொல்லிட்டு 2016 கொடுக்குன்னு சொல்லி 2017 டெல்லி பல்கலைக்கழகம் என்ன பண்ணுது, டெல்லி உச்ச இது ஹைகோர்ட்டில் வந்து இது மாதிரி வந்து கேட்குறாரு, தர முடியாது போட்டு சொல்லுது. ஆமாம், இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி உத்தரவு பிறப்பிக்கிறது 8 வருஷம் ஆயிருக்கு. சரி, உத்தரவு பிறப்பிச்சு தான் ஓகே, அது சொன்னார்களா? அதுவும் கிடையாது. 2019 இதற்காகவே அந்த சட்டத்தை திருத்தி நாசம் பண்ணி இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ சரி, இப்போ மோடி என்ன தான் படித்தார்? பட்டப்படிப்பு படித்தா சொல்கிறாங்க 1978 ஒன்றுமே இல்லையா? அப்போ படிக்கவே இல்லையா? இல்லை, இதில் என்ன கௌரவம் இருக்குது? ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு என்ன தங்கள் கைகளில் ஆட்சியை வைத்து கொண்டு மூன்றாவது தடவையாக ஆண்டு கொண்டிருக்கிறார். Right, okay. நீ வந்து ஒரு படிப்பறிவு இல்லாத நபர் அப்படின்னு கேவலமாக போயிருமா? தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல்வாதி இருக்கிறாங்க? எம்ஜிஆர் படித்தவரா? காமராஜர் படித்தவரா? கலைஞர் படித்தவரா? ஆண்டு முடித்த ஜெயலலிதா படித்த அம்மையாரா? இந்த எடப்பாடி படித்தவரா? ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் படித்தவரா? கிடையாது. படித்தவர்களை எல்லாம் விட படிக்காதவர்கள பல சாதனைகளை படைத்திருக்கிறார். இது ஏன் மோடிக்கு தெரியவில்லை? குறிப்பாக இந்த ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்தியில் ஆண்டு கொண்டு பிஜேபி அரசாங்கத்துக்கு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இதில் என்னத்தை உனக்கு பெரிய கௌரவம் வந்துட போகுது? இப்போ உன்னைய சரி, மோடியை வந்து படிக்காத ஆள் அப்படின்னா இந்தியா விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்களா? இல்லை சாதியை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்களா? இல்லை பிஜேபி கட்சியை விட்டு அந்த கட்சி ஒதுக்கி வச்சிருமா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ பிஜேபியில் உள்ள அத்தனை பேருமே எல்லாமே பட்டப்படிப்பு கொண்டவர்களா? எல்லாருமே படித்தவங்க, எல்லாமே வந்து கையில் பட்டத்தோடு தான் இருக்கிறாங்களா?
அதே மாதிரி ஒரு கேஸு, அது அதே அடிப்படையில் அந்த ஸ்மிருதி இராணி அந்த அம்மா சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு அந்த நேரத்தில் போச்சு. அந்த அம்மா 10வது பாஸா 12வது பாஸா அப்படிங்கிற மாதிரி சிபிஎஸ்சியில் படித்த அந்த அம்மா வந்து பாஸ் பண்ண 10வது பாஸ் பண்ணாங்களோ 12வது பாஸ் பண்ணால் என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் கேட்டாங்க அந்த நேரத்தில். அதுக்கும் இன்றைக்கி அந்த தகவல் வந்தாச்சு, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு அந்த அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. அந்த ஸ்மிருதி இராணி இன்னைக்கு வந்து நடிகையாக வந்த அந்த நபர் வந்து இன்னைக்கு மீண்டும் நடிக்கவே போயிட்டார். அமைச்சராக இருந்தார், போட்டியிட்டார். 2024 மிக படு தோல்வி, ரைட்டு, ஓகே. பழையபடி சின்ன திரைக்கு நடிக்க போயிட்டார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் படிப்பின் அடிப்படையில் இங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேட் நடந்துட்டு இருக்கா, அது கூட தெரியாத அளவுக்கு இந்த பிஜேபி இருக்குது அப்படின்னா அந்த படிப்பை மறைக்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்குது? இந்த படிக்காத ஆள் அப்படின்னா என்ன, எல்லாரும் முட்டாள் என்று சொல்லி விடுவார்களா? மோடியை வந்து முட்டாள்னு சொல்லிடுவாங்களா? இல்லை வேற யாரும் முட்டாள்னு சொல்லிடுவாங்க? அதை யாரும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. படிப்புக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தோம் அத்தனை பேர் படிக்காதவங்க பின்னால் தான் வந்து கையை கட்டி நிற்கிறாங்க. அப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸுக்கும் என்ன மதிப்பு இருக்குது? ஒன்றுமே கிடையாது. வாசார்னா வருவான் ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், போசார்னா போயிடுவான், முடிஞ்சு போச்சு. இத்தனைக்கு அதை உத்தரவிடுவது வந்து படிக்காத ஒரு அரசியல்வாதி. ஏன் இது ஏன் மோடிக்கு தெரியும்? இதில் என்னத்தை கௌரவம் வேண்டிய அநியாயமாக ஒரு உண்மையை மூடி மறைச்சு நாசம் பண்ணி இதற்காகவே வந்து தகவல் உரிமை சட்டத்தை 2019 நினைக்க திருத்துறாங்க இந்த பாஜக அரசு. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் பயங்கரமான போராடினாங்க. அந்த போராட்டத்தின் வெளிப்பாடு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு வந்து மோடி என்ன படிச்சார்னே தெரியல, எல்லாத்தையும் மூடி மறைச்ச நாசம் பண்ணி, ஆமாம் இது வந்து பொதுவான ஒரு விஷயத்தை கேட்க உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே போட்டு மூடி மறைச்சிட்டாங்க. இதை வந்து நீரஜ் போன்றவர்களை சும்மா விடக்கூடாது. ஆமாம், உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்து மோடி என்ன படிச்சிருக்கார் அப்படிங்கிறது உலகத்துக்கு கொண்டு வந்து அதை வெளிப்படுத்தணும் அந்த உண்மையை. அப்போதான் வந்து நம்மை போன்ற இந்திய குடிமகனுடைய அந்த ஆத்திரம் ஆசையெல்லாம் அடங்கும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.